பல்லிகள் நம்முடைய வீட்டில் நம்முடனேயே வசிக்கும் ஒரு உயிரினம். நமது வீட்டில் சில இடங்களில் பல்லி கத்தினால் நல்லது நடக்கும், சில இடங்களில் கத்தினால் தீயவை நடக்கும். மனிதர்களுக்கு நல்ல சகுனங்களையும் கெட்ட சகுனங்களையும் உணர்த்துவதற்கு கடவுள் அனுப்பிய ஒரு உயிரினம்தான் பல்லி என்று புராணங்கள் சொல்கின்றன. வீட்டில் பல்லி இருப்பது மகாலட்சுமியின் அம்சமாக பார்க்கப்படுகிறது. வட இந்தியாவில் தீபாவளி பண்டிகை நாளில் வீட்டிற்குள் பல்லியை பார்த்தால் அந்த குடும்பத்திற்கு செல்வ வளம் வந்து சேரும் என்கின்ற நம்பிக்கை அதிகம் உண்டு. இன்றைக்கும் அட்சய திருதியை நாட்களில் பல்லியை பார்த்தால் செல்வம் அதிகரிக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. பண்டைய காலத்தில் பல்லியை குறித்து ஒரு தனி படிப்பே இருந்தது. அதுதான் கௌளி சாஸ்திரம். பல்லிக்கு சில சக்திகள் இருப்பதாலேயே காஞ்சிபுரம் வரதராஜ சுவாமி கோவிலில் கர்ப்பகிரகத்தின் மேல் கூரையில் தங்கம் மற்றும் வெள்ளியில் பல்லி உருவங்கள் இடம்பெற்றிருக்கிறது. அதேபோல் ஸ்ரீரங்கம் ரங்கநாதன் சுவாமி கோவிலிலும் பல்லி வணங்கப்படுகிறது. உடலின் எந்த ஒரு பகுதியிலும் பல்லி விழுந்தாலும் நீங்கள் முதலில் செய்ய வேண்டியது நன்கு குளித்துவிட்டு சிவன், விஷ்ணு, விநாயகர் போன்ற எந்த ஒரு கோவிலுக்கும் சென்று அங்கு உள்ள தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி முடியாதவர்கள் தங்களின் வீட்டு பூஜை அறையிலேயே விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். உடலின் இடது கை அல்லது இடது காலில் பல்லி விழுந்தால் அன்றைய தினம் முழுவதும் மிகுந்த மகிழ்ச்சி கிடைக்கும் என்பது ஐதீகம். வலது கை அல்லது வலது காலில் பல்லி விழுந்தால் அன்றைய தினம் உடல்நல பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது என்பது அர்த்தமாகும். பாதத்தில் பல்லி விழுந்தால் வரும் காலத்தில் நீங்கள் வெளிநாடு பயணம் செல்ல வாய்ப்பு கிடைக்கும். தொப்புள் பகுதியில் பல்லி விழுந்தால் மிகவும் விலை மதிப்பு மிக்க பொருட்களான தங்கம், வைரம், வைடூரியம், ரத்தினம் போன்ற பொருட்கள் வாங்கும் வாய்ப்பு கிடைக்க பெறும் என்பது அர்த்தம். தொடைப்பகுதியில் பல்லி விழுந்தால் அவர்களுடைய பெற்றோருக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும் செயலை செய்வீர்கள் என உணர்த்தும். வலது மார்பின் மீது பல்லி விழுந்தால் லாபம் கிடைக்க பெறும். இடது மார்பின் மீது பல்லி விழுந்தால் அவர்களுக்கு சுகம் கிடைக்க பெறும். இடது பக்க கழுத்து பகுதியில் பல்லி விழுந்தால் காரிய வெற்றி உண்டாகும். வலது கழுத்தில் பல்லி விழுந்தால் அடுத்தவருடன் பகை உண்டாகும். தலையில் பல்லி விழுந்தால் மற்றவர்களின் கடும் எதிர்ப்பு, மன நிம்மதி இழத்தல் நடக்கக்கூடும். தலையில் பல்லி விழுந்தால் அவரின் உறவினருக்கோ அல்லது தெரிந்தவருக்கோ மரணம் ஏற்படலாம். இதனால் மன நிம்மதியை இழப்பார். இது போன்ற கெட்ட சகுனத்தையும் பல்லி உணர்த்தும். நெற்றி மீது பல்லி விழுவது நல்ல சகுனமாக பார்க்கப்படுகிறது. நெற்றியின் இடது பகுதியில் விழுந்தால் கீர்த்தி கிட்டும் என்றும், வலது நெற்றியில் விழுந்தால் லட்சுமி கடாசம் ஏற்படும் என சாஸ்திரம் கூறுகின்றது. பல்லி தலையில் விழாமல் தலைமுடியில் பட்டு விழுவதால் ஏதேனும் ஒரு வகையில் நன்மை நிகழும் என கூறப்படுகிறது. முகத்தில் பல்லி விழுந்தால் அவர்கள் வீட்டிற்கு உறவினர்களின் வருகை கிடைக்கும் என்பது அர்த்தமாகும். உருவத்தில் பல்லி விழுந்தால் ராஜ பதவி என்னும் உயர் பதவியில் உள்ளவர்களிடமிருந்து உதவி கிடைக்கும். அதுவே கண்கள் அல்லது கன்னங்களின் மீது பல்லி விழுந்தால் ஏதேனும் ஒரு காரணத்திற்காக நீங்கள் தண்டிக்கப்படக்கூடும் என்பது அர்த்தம். உடலின் எந்த பாகத்தின் மீதும் பல்லி விழுந்தாலும் உடனே குளித்து விடுங்கள். குளித்த பின்னர் அருகில் உள்ள ஒரு கோயிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்யுங்கள். அல்லது வீட்டிலேயே விளக்கேற்றி சுவாமியை வழிபட்டு பல்லி விழுந்ததால் எந்த கெட்ட செயலும் நடந்துவிடக்கூடாது என வேண்டிக் கொள்ளுங்கள். இல்லையெனில் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலில் உள்ள தங்கம் மற்றும் வெள்ளியால் செய்யப்பட்ட பல்லியின் சிலையை தொட்டு வணங்குங்கள். அந்த நிலையில் சூரியன் மற்றும் சந்திரன் சித்திரத்தையும் காணலாம். உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.